மற்றும் இங்கு யூடியூப் எடுத்துக்கொண்டிருக்கும் அரு அருமை மச்சான் குருவியந்திர சேர்ந்த ஏங்க என்ன பாட்டி மச்சான் அவங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு போலாமா? போமா மச்சான், வயசுக்கு மச்சான் போலாமா? எங்க போவோம்? சுத்தி பிடிங்க மச்சான். நல்லா ஏத்து மச்சான். கண்ணிமைக்கும் நேரத்தில காதல் கொண்டே நடி,
கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டேனடி.
கண்ணிமைக்கும் நேரத்தில காதல் கொண்டே நடி, கத்தனையே கையில் வச்சா கடிச்சு திப்பேன் நடி, ஓஞ்சே போனே நடி உன்னை ஒரு தடவை பார்த்ததில்ல, காஞ்சே போனே நடி உன்னை காணாத பொழுதினில, கண்ணிமைக்கும்
ஏ ஆசையா ஏ கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டேனடி.
பல தேடி ஊரு ஊரா பார்க்காத பொண்ணு இல்ல, வரம் போல நீ கிடைச்சா உன்னை மிஞ்ச யாரும் இல்ல,
கொண்டையிலே கிச்சு கிச்சு
ஊரெல்லாம் பார்க்கபடி கல்யாணம் பண்ணிக்கலாம், பொண்ணு மட்டும் உன்னை பார்க்க சாப்பாடு போட்டுக்கலாம், சிரிக்கும் சிங்காரியே நூறு ரூபாய்
சிரிக்கும் சிங்காரியே.
நூறு ரூபாய்க்கு சில்லற போடு, இது நெல்லா மாம்பழமே நீ கண்ணத்தை பறிக்க விடு, நீ நிமிர நில குழஞ்ச அந்த நிலப்புல கைய புணஞ்ச,
ஆ கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் காதல் கொண்டேனடி.
பல வழக்கும் வாழையில இனிப்புக்கு அழகானது, கண்ணு கொண்ட நட்சத்திரம் ஒளிரும் கண்ணானது,
வணக்கம்.
கண்ணிமைக்கும் நேரத்துல
காதல் கொண்டே நடி.
கண்ணடி கையை வந்தா
தொண்டையிலே கிச் கிச் விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க.
தொண்டை கட்டி கிச்சு கிச்ச போக்கு இந்த உன் மண்டையை உடைக்கணும்.
பெரியவர் சிறியவர் அனைவரும் விரும்பிடு நிஜாம் பாக்கு.
யோ, இப்ப யாரு? அது தொண்டை கட்டதுன்னு அவங்க சொன்னாங்க.
இது தொண்டைக்கு, நான் சொன்னது தொண்டைக்கு.
அது எதுக்கு? ஆனா சம்மந்தமே இல்லாத சொல்ற பத்தியா?
சின்ன லூஸ்.
பிடிங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்டு முடிஞ்சுல, ரெண்டாவது ரவுண்டு யார் வரா? யார் மச்சான் வரா?
நான் இல்ல, நான் இல்ல. ஐயோ, நான் விளையாட்டு கூட பேசலப்பா. நான் இல்ல.
செவந்தி பூ முடிச்ச சின்னக்கா, சரி என்னக்கா, சித்தாட்டா ஏத்திருக்க பல்லக்கா, புத்த பல்லக்கா, அத என்னமோ என்னமோ கொய், அத என்னமோ என்னமோ கொய்.
செவ்வந்தி செவ்வந்தி பூமுடிக்கு சின்னக்கா, அது என்னக்கா?
கோவில் அம்மனுக்கு சூட காத்து, அது நீ காத்து, சிரிப்பது தெரியாதா?
கோவில் அம்மனுக்கு
பூஜை உன் கையர் போட்டாச்சு, நான் பார்த்தாச்சு, நடப்பது தெரியாதா?
கண்ணா சொல்லி வள விரிப்பேன், அத கையால அத பிடிப்பேன். செவ்வந்தி பூமுடிக்கு சின்னக்கா, அது என்னக்கா?
ஆத்துல கத்தடிச்ச அலமோதும் கெண்ட விளையாடும், உனக்கு அது புரியாதா?
ஆத்துல காத்தெடுத்த அலமோதும் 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 என்ன விளையாடும்.
உங்க ஆத்துல காத்தடிச்சா
கம்மாக்கர ஓரத்தில கண்ணாத்தா.
ஏய் பாட்டு வேறடா. சரி சரியா, அது யாரா லூசு பண்ண ரோஹரா.
கம்மாக்கர ஓரத்தில
தோல் கிழிஞ்சு போக போகுதுங்க, ஏன் இந்த அடி அடிக்கிறீங்க?
வாத்தியாரை கோவிச்சுக்கிறாங்க. நீங்க செல்ஃபில கூட அடிச்சுங்க. அப்புறமேட்டுக்கு அவரு உயிரை கொடுத்து வாசிக்கிறார்.
சரி,
அவரு பிரமாதமா தா அவருக்கு ஈக்குவலா போட்டுக்கிட்டே கவனமா தாளம் போட்டுட்டு வர்றாரு. நான் லேசுவாசா அவருக்கு ஒத்துழைப்பு கொடுத்து வாசிக்கிறேன்.
எதுக்கு மானே அந்த
ஏய், நான் ரசிக்கிறேன்.
ரசிக்கிறியா? ரசிக்கிறேன்னா வீட்டு பக்கம் போய் ரசியா. உன் சௌகரியத்துக்கு
பாத்தியாம்மா?
என்ன ரெண்டு பேத்துக்கு சண்டையே?
ஏய் அருணு, இந்த சோழியெல்லாம் வேற ஆள்கிட்ட வச்சுக்க.
இருப்பா, சரிப்பா சரிப்பா, விடுப்பா விடுப்பா.
நான் உங்க அப்பாவுக்கே ஆள் ரூம் வச்சுவேன்.
அப்பாவுக்கு ஆச்சவனா நீ, பழைய ஆளாடா நீ.
ஐயோ மச்சான், உங்க சண்டையில வீட்டுல வச்சுக்கோங்க.
அப்படியே அவர் ரசிக்கிறாராம்.
எப்பா பழைய வெய்.
எங்க போய் உன் நடு வீட்டுல ரசிக்கிற?
அம்மா ஒரு விஷயம், உன்னை நான் பாக்குறேன், நான் குருன்னு போறாம
ஏங்க அவர் பெட்டிக்காரர் அம்மிக்கிட்ட பாக்குறது தானே அவருடைய வேலையே. பிடிங்க நாலு
பாக்க ஏனே
ஆ
பேர்.
பாக்குறது தப்பா?
அண்ணே இருங்க இருங்க இருங்க.
ஏ பாக்குறது தப்பா?
ஹலோ ஹலோ, பேச்ச குறைய முத. அண்ணே எல்லாருக்கும் உங்க எல்லாருக்கும் தெரியும், திருச்சி அடைக்கலசாமி அப்பா எங்க பெரியப்பா தான் ஒரு தரமான ஆளு.
மச்சான் இப்ப எதுக்கு டென்ஷன் ஆகுறீங்க?
ஒரு நாடக உலகத்துல இந்த பக்கம் மேளத்துல உட்கார்ந்து நாடகத்தை வெயிட்டா கெத்தா கொண்டு போறது திருச்சி அடைக்கலசாமி பெரியப்பா அவர்களுக்கு சேரும். அந்த தண்டி ஒரு நல்ல மனுஷனுக்கு புள்ள வரதுக்கு வர்றான்.
அடே அப்பா,
இங்க பாருங்கப்பா, சண்டை போடுறதுன்னு வீட்டுல போய் வச்சுக்கு.
மீனாட்சிபுரம் மீனாட்சிபுரம் முன்னாமலைன்னு ஒரு பப்புன், மீனாட்சிரம் நம்ம மீனாட்சிபுரம் முன்னாமலைன்னு ஒரு பப்புன்னு, அவனுக்கு பிள்ளை பிறந்திருக்கு பாரு. ஓட
சரி, உங்க பிரச்சனை எல்லாம் வீட்டுல வச்சுக்கோங்க.
நீ மூத்தாளா இளையாடா?
அப்படிங்க நாலு பேருக்கு நடக்கோடு போட்டுட்டு
ஏ இருமா, நீ மூத்தாளா இளையாடா?
நான் இளையாளு.
அக்கா வழங்காதவன் நீ.
நீ அம்மு அம்மு சொல்லையில பொண்டாட்டையா புரிக்கிற சாமி, அரே சாமி, நீ சாமி சாமி சொல்லையில புருஷனான பெண்ணிங்க தான் சாமி, அரே சாமி, மந்திர சாமி, பொக்கிரி சாமி. நீங்க நல்லா ஏத்துங்க.
இந்தடா வாடா டார்லிங், என் மைக்ல வந்து போறான்.
உள்ள போறீங்க சூசா.
இல்ல இந்த மைக்ல.
ஆமா, உன் தொல்லை தாங்க முடியலையே. மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது.
வேலைக்காரன் முழிச்சிருந்தான்னா தூங்கினாங்க. நீ பாட்டுக்கு.
அத சொல்லுங்க. இப்படி மல்லிப்பூ வச்சு வச்சு
இரு நான் இரு, அந்த பிள்ளை கேடுச்சா? நீயா சொல்லிக்க போ.
அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா,
நீ ஒரு மயிரை புடுங்க போற வாசிடா.
மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது, அந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுது. மச்சான் எப்போ வர போற, மச்சான் எப்போ வர போற, பத்து தலை பாம்பாடி முத்த தர போற, மல்லிப்பூ வச்சு.
வச்சு வாடுது.
ஏம்மா இப்ப நீ எங்க போன?
எங்க அப்பா கிட்ட போனேன் நானு.
சரி, போறது ஒண்ணுதான், போகாம இருக்கிறது ஒண்ணுதான்.
ஏங்க
இவங்கிட்ட போ.
ஹலோ ஹலோ ஹலோ
அது எங்களுக்கு தெரியும்.
சிசியன், எனக்கே எவ்வளவு வெயிட்டுனா வாத்திக்கு எவ்வளவு வெயிட் இருக்க?
உண்மைக்கு நான் வெயிட்டா தான் இருக்கு. பிடிங்க.
ஏய், அவளுக்கு மூச்சு வாங்குதுடா, ஆசிடா.
பட்டாம்பூச்சிடி நான் பட்டாம்பூச்சிடி, கொட்டாங்குச்சிடி நான் கொட்டாங்குச்சிடி, பல பலன்னு ஜொலிக்கிற பவள கண்ணாடி, பக்குவம்மா வந்து நில்லு தரணி முன்னாடி, அழகே அழகே உன்னை நான் கணவனாக்கவா.
உனக்கு ஒரு உம்மா கொடுக்கணும்,
வீட்டுல போய் விளக்கமாறு அடி வாங்கணும்,
கன்னத்துல உம்மா கொடுக்கணும்,
வீட்டுல போய் செருப்படி வாங்கணும்.
உன்னை நான் மனைவியாக்கணும். யோ நான் தெரியுமியா, இவ்வளவு நேரம் நாங்க நாய் பண்ண எங்களுக்கு தெரியாதா?
ஏ பெட்டிக்கார் வாங்கி பாடணுமா இல்லையானே?
வாங்கி பாடுறோம், பொம்பளை வாங்கி பாடுவேன். என்கிட்ட ஆடி வரையும்
மறுபடியும் பாடு, மறுபடியும் பாடு.
உனக்கு நான் உம்மா கொடுக்கணும்.
நான் வீட்டுல போய் செருப்படி வாங்கி எடுக்கணும்.
இடியா முதல்ல யூடியூப் பேரு ஓடிக்கிட்டு இருக்குங்க.
ஏமா, எதை பத்தியும் அவன் கவலைப்படாதவன்.
இரு இல்ல இல்ல, காலையில என் பொண்டாட்டிட்ட உன்னை சொல்லி விடுறேன்.
பட்டாம்பூச்சிடி.
ஏப்பா எந்த பொண்ணு அடிக்கிட்ட? இதெல்லாம் ஒரு பொழப்பு. சீ, வாசிக்கிற மெஜஸ்டிக்கா.
அது வணக்கம்.
ஆனா இந்த விஷயத்துல பட்டு லொப்பையா இருக்கானே. என்ன மாதிரி மெஜஸ்டிக்கா தெரியலையே. அம்மா கேக்குற, என்ன மாதிரி மெஜஸ்டிக்கா தெரியல, என்ன மாதிரி மெஜஸ்டிக்கா
யோ
மெஜஸ்டிக்கா
ஐயோ வாத்தியா நீ முதல்ல எதுக்கு இப்படி கோவறீங்க?
சட்டைக்கு வராங்களே.
நான்
அமளி பேபி,
ஏய் தரணி முதல்ல அன்னைக்கு சொல்லிட்டேன்,
வண்டியில வரும்போது என்ன சொன்னேன்? வண்டியில வரும்போது என்ன சொன்னேன்?
மூணு பப்புனு
மூணு டான்சரு மூணு பப்புன் இருக்காங்கன்னு சொன்னேன்ல.
ஆனா இங்க வருமா, அவர் ஒரிஜினல் பப்புனு, நான் ரெண்டாவது பப்புனு, இருந்தும் பயனாலும் மூணாவது பப்புனு.
அது உங்களுக்கு இப்போ ஒத்துக்கிறது இப்பதான் தெரியுது. சரி, யார் எனக்கு
போடா வந்த.
பட்டாம்பூச்சிடி
ஏன் இதான் முடியாதவன் செய்யற வேலை.
இதுலயா விடுற குச்சிய?
குச்சி விடுறான் பாரு.
உன் மண்டே உடைச்சிரு மச்சான்.
ஏய் பத்தாள் குச்சி மாதிரி இல்ல,
அதெல்லாம் சரியில்லை. யூடியூப் பேர ஓடி இருக்கேன். சித்தி பார்த்தா
பத்தாள் குச்சி மாதிரி இல்ல அம்மா குச்சி. யாரு?
மலேசியா
துபாய்டா குச்சி.
அது உண்மையிலே என் சித்தி ஒண்ணு வச்சு எப்படி மேய்க்கிறாங்களோ தெரியல. சரிங்க, தாத்தாவுக்குலாம் போய் பழக்கமே கிடையாது.
தாத்தாவுக்கு
சரி கூப்பிடு.